அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபது, மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறள் எண் ஆறுநூற்று தொன்னூற்று ஆறு. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பு இல வேண்டுப வேட்பச் சொலல். குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பு இல வேண்டுப வேட்பச் சொலல். அரசனைச் சார்ந்தோர் உள்ள குறிப்பறிந்து தக்க காலம் பார்த்து வெறுப்பு இல்லாமல் வேண்டியவற்றை விரும்புமாறு சொல்ல வேண்டும். அரசனைச் சார்ந்தோர் உள்ள குறிப்பறிந்து தக்க காலம் பார்த்து வெறுப்பு இல்லாமல் வேண்டியவற்றை விரும்புமாறு சொல்ல வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.